Hello மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. எங்களுடைய நாட்டில் நேற்றைய நாளில், அதாவது நவம்பர் பதினாலாம் திகதி பாராளுமன்ற தேர்தல் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. நேற்றைய நாளில் ஏழு மணியிலிருந்து காலை ஏழு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருந்துச்சு. அதுக்கு பிறகு வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் நடைபெற்று இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒவ்வொரு தேர்தல் தொகுதிக்குமான முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டு கொண்டிருந்துச்சு. நம்ம செய்திகள் மூலமாக வந்து அந்தந்த தேர்தல் தொகுதிகளில் எத்தனை ஆசனங்கள் பெற்று கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து உடனுக்குடன் தெரிஞ்சு கொண்டிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து தமிழர்கள் அதிகமாக செறிந்து வாழக்கூடிய பகுதிகளான வடக்கு கிழக்கில் வந்து எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்க்கக்குள்ள நாடு ஃபுல்லாகவே தேசிய மக்கள் சக்திக்கு தான் ஆதரவு கூட இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஸ்ரீலங்கா மெப்பெடுத்து பார்க்கும்போது அந்த எல்லாமே வந்து என்பிபியினுடைய அந்த கலராலே நிறைஞ்சிருக்கு, மட்டக்களப்பு மட்டும் வேறு கலரால் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இலங்கையில் எல்லா மாவட்டங்கள்லையும், அதாவது இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள்லையும் என்பிபி அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதிக்கம் தான் கூட இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி மூன்று ஆசனங்களை பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும், அதே போல ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்துச்சு. மற்ற இருபத்தி ஒரு தேர்தல் மாவட்டங்கள்லையும் என்பிபியினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வடக்கு கிழக்கு அந்த தமிழர்கள் சரிந்து வாழக்கூடிய பகுதிகளில் எப்படியான ஆசனங்கள், எத்தனை ஆசனங்கள் எந்தெந்த கட்சிகள் பற்றி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது பழமை வாய்ந்த கட்சிகளான தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி, இதுக்கு முதல் இருந்த ஆதிக்கம் இந்த பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் என்பிபியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. வழமைக்கு மாறாக இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முதல் நடந்த தேர்தல்களை பார்க்கும்போது தமிழரசு கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், மற்ற மற்ற கட்சிகளினுடைய ஆதிக்கம் அப்படியே குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து அப்படியே அப்படியே மாறா நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டு மாசத்துக்கு முதல் வந்து எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றிருந்துச்சு. அதில் தேசிய மக்கள் சக்தியினுடைய எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார். அந்த ஜனாதிபதி தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதியினுடைய கட்சியான தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அறுபத்தேழு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த தேர்தல் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியானது பெற்றுக்கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாவட்டங்களோட சேர்த்து எந்தெந்த கட்சிகள் தேசிய பட்டியலோட எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதன் அடிப்படையில் ஜஃப்னா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால், ஜஃப்னா மாவட்டம் அப்படின்னு சொல்லக்குள்ள அதுக்குள்ள கிளிநொச்சி ஜஃப்னா ரெண்டும் சேர்ந்தது ஜஃப்னா தேர்தல் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அங்கே என்பிபியினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களையும் தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழு பதினேழான பதினேழு கட்சியிலிருந்து ஒரு ஆசனமும் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய கட்சியிலிருந்து ஒரு ஆசனம் பாராளுமன்றம் சென்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வன்னி தேர்தல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ள மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு உள்ளடக்கியது வன்னி தேர்தல் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அங்கேயும் என்பிபியினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்பிபி வந்து இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும், தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா லேபர் பார்ட்டி அதாவது ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தில் அமைச்சர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பெரும்பான்மையான ஆட்கள் தோல்விகள் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக போன அரசாங்கத்தில் வந்து அமைச்சர்களாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அங்கஜன் ராமநாதன் அவர்களும் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தோல்வி அடைஞ்சதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது ஊழலற்ற இலங்கையை உருவாக்கணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஒரு கொள்கையா இருக்கிறது. ஊழலற்ற இலங்கையை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கில் இலங்கை மக்கள் வந்து என்பிபிக்கு வாக்களித்திருக்கலாம். அதே போல ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றதுக்கு பிறகு அவங்க மேற்கொண்ட அந்த நடவடிக்கைகள் காரணமாகவும் மக்கள் வந்து சிந்திச்சு செயற்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல திருகோணமலை மாவட்டத்தில் எந்தெந்த கட்சிகள் எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்பிபி இரண்டு ஆசனங்களையும், அதாவது தேசிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும், இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கிறாங்க. அதே போல கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை மாவட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அங்கேயும் என்பிபியினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்பிபி நாலு ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும், அதே போல அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும், தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வடக்கு கிழக்கு பகுதின்றது உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் தமிழ் சார்ந்த கட்சிகளுக்கு அதிகமான ஓட்டும், மற்ற மற்ற கட்சிகளுக்கு வந்து குறைவான வாக்குகளும் வந்து விழக்கூடியது வழமையாக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் அது வழமைக்கு மாறா நடந்ததுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியான, அதாவது பிள்ளையான் அவர்களுடைய கட்சி, இதுக்கு முதல் பிள்ளையான் அவர்கள் கடந்த அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த ஒருத்தர், அவருடைய கட்சியிலிருந்தும் ஒரு ஆசனமும் பாராளுமன்றத்துக்கு செல்லவில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அவரும் தோல்வியுற்றிருக்கிறார் இந்த பாராளுமன்றத்தில் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதே போல் இலங்கை ஃபுல்லாக பார்த்தோம்னு சொன்னாலே அது முழுக்க முழுக்க என்பிபியினுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை தேவை, அதையும் தாண்டிய ஆசனங்களை என்பிபி கட்சியினர் பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதே போல் தேசிய பட்டியலோடு சேர்த்து எல்லா கட்சிகளும் எத்தனை எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அதன் அடிப்படையில் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து தேசிய பட்டியல் ஆசனங்களோட சேர்த்து மொத்தமாக ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி நாற்பது ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி மூன்றாவது இடத்துல எட்டு ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி அஞ்சு ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூன்று ஆசனங்களையும் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நூற்றி ஐம்பத்தொன்பது.
அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அப்படின்னு சொல்லலாம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெகு வெகு கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது கடந்த காலங்களில் நடந்த அந்த அவங்களோட ஆட்சியில் நடந்த குழப்பங்கள் காரணமாக இந்த வீழ்ச்சி அப்படின்றது நம்ம வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விடயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மூன்று ஆசனங்களையும், யூஎன்பி ஒரு ஆசனங்களையும், மற்ற மற்ற கட்சிகள் ஒரு ஆசனங்களையும் பெற்ற வண்ணம் இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாராளுமன்றத்தில் அமைச்சரவை அமைக்கிறதுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வந்து தேவை. பெரும்பான்மையை விட அதிகமான ஆசனங்களை என்பிபி பெற்றிருக்கிறது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதிக்கம் குறைவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழரசு கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் தமிழரசு கட்சியினுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மூன்று ஆசனங்களை தமிழரசு கட்சி இருக்கிறாங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில். அதே போல் மற்ற மற்ற வன்னி, ஜஃப்னா, ட்ரிங்கோ, அம்பாறை அந்தந்த மாவட்டங்களில் வந்து தமிழரசு கட்சி வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழர் பகுதிகளில் என்பிபி அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்டதுக்கான காரணம் என்னென்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.